ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SIMMAA பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதல்ல இன்றைக்கி வீடியோ என்ன எடுக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது காலையிலேயே வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து வாட்ஸ்அப் பண்ணியிருந்தார். ஸோ அது என்ன கேள்வி அப்படின்னா, கோயிலில் வந்து ஸ்பெஷல் தரிசனமும் இருக்குது, சாதா தரிசனமும் இருக்குது. ஸோ சில பேர் வந்து எவ்வளோ கூட்டமான கோயிலாக இருந்தாலும் எல்லா கோயில்லையும் இப்போ ஆல்மோஸ்ட் சின்ன கோயில் பெரிய கோயில்னு இல்லாமல் எல்லா கோயில்லையும் ஸ்பெஷல் தரிசனம்னு சொல்லிட்டு தனியாக ஒரு கியூ இருக்குது. ஸோ அதில் பணம் கொடுத்து போகிறவங்க இருக்காங்க. மற்றபடி வந்து ரொம்ப கூட்டத்தில் கஷ்டப்பட்டு போகிறவங்களும் இருக்காங்க, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி போகிறவங்களும் இருக்காங்க. ஆனால் இப்போது கோயிலை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பேரில் யாருக்கு தெய்வ அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அவர் காலைல எனக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருந்தார். இது நல்ல கேள்வி. அதாவது என்னென்னா, நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட பணம் இருந்தால் எல்லாத்தையும் சாதிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் யதார்த்தம் எல்லா விஷயத்துலையும் அது ஒத்து வருமானா ஒத்து வராது. அதாவது நம்ம ஒரு பணத்தை கொடுத்து ஒரு பொருள் வாங்குகிறோம், ஒரு சர்வீஸை வாங்குகிறோம் அப்படின்னா அது வேற கணக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரே தேட்டருக்கு தான் எல்லாரும் போகிறோம். கீழே உக்காந்தா ஒரு டிக்கெட்டு, பால்கனியில் உட்காந்தா ஒரு டிக்கெட்டு, சில தேட்டரில் வந்து பாக்ஸில் வந்து ஒரு டிக்கெட்டு. அதே மாதிரி இன்றைக்கி எல்லா மல்டிப்ளெக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் அந்த ஸ்க்ரீன் பக்கத்தில் முதல்ல ஒரு 2 ரோ வந்து பார்த்திங்கன்னா விலை ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுக்கு பின்னாடி இருக்கிறவங்கெல்லாம் ஒரே விலை. ஸோ அந்த மாதிரி வந்து எல்லா மல்டிப்ளெக்ஸ் தேட்டர்லேயும் இருக்கும். ஸோ இப்போ எல்லாருமே பார்க்குறது ஒரே படம் தான். ஆனால் எங்கே உட்காந்து பார்க்குறோம், எந்த லெவலுக்கு நமக்கு சொகுசாக உட்காந்து பார்க்குறோம், அதை பொறுத்து நம்ம வந்து ஒரு ஃபீஸை ஒரு பேமெண்ட் பண்ணுறோம் டிக்கெட்டுக்கு. ஆனால் கோயிலுக்கு அது ஒத்து வருமா அப்படின்னா ஒத்து வராது. காரணம் என்ன அப்படின்னா, கோயிலை பொறுத்த வரைக்கும் நாம் போய் சாமியை பார்க்கறது முக்கியம் இல்லை. பகவான் அந்த தெய்வம் வந்து நம்மளை பார்க்கணும். நம்மளை ஒரு செகண்டாவது தெய்வம் பார்த்தாச்சுன்னா, அந்த கடவுள் பார்த்தாச்சுன்னா அப்போ தான் நமக்கு அனுகிரகம் கிடைக்கும். அதை விட்டுட்டு இப்போ நம்மக்கிட்ட பணம் இருக்குது அப்படின்றதுக்காக டக்குன்னு ஒரு special darshan டிக்கெட் வாங்கிட்டு டக்குன்னு போய் பெருசாக லைனில் க்யூவில் எதுவும் நிற்காம டக்குன்னு போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்னா அந்த அனுகிரகம் கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமாக கிடைக்காது. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது ஏன்னா பணம் கொடுத்து வாங்கிறதுக்கு இது பொருள் கிடையாது, bhakthi. ஸோ bhakthi எங்கே ஜெயிக்கும் அப்படின்னா, கடவுளை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே சமம்தான். நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு சிம்பிளாக யோசிச்சு பாருங்களேன். ஒரு கிளாஸில் வந்து நிறைய பேர் படிக்கிறாங்க, சின்ன பசங்க ஸ்கூலில் படிக்கிறாங்க. அதில் ஏழைங்களும் இருப்பாங்க, பணக்காரங்களும் இருப்பாங்க. ஸோ அதனால் எல்லாருமே ஈக்குவலாக சமமாக நடத்தணும் அப்படின்றதுக்காக தான் எல்லா ஸ்கூல்லையும் யூனிஃபார்ம் வந்து போடுறாங்க. யூனிஃபார்ம் போடுறதுக்கு காரணமே அதுதான், எல்லாரும் ஈக்குவல் அப்படின்றத காட்டணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒவ்வொருத்தர் வசதியானவங்க ரொம்ப நல்லா கிராண்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு வருவாங்க பசங்க. ஏழைங்க வந்து ரொம்ப அந்த லெவலுக்கு லக்ஸூரியஸான ட்ரெஸ் எல்லாம் அவங்களால வாங்க முடியாது. ஸோ அந்த மாதிரி பேதம் வரும் அப்படின்றதுக்காக தான் ஸ்கூல்லேயே அந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ அதே ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல் டீச்சர், அவர் வந்து பணக்கார பசங்களுக்கு ஒரு மாதிரி டீச் பண்ணிட்டு ஏழைங்களுக்கு ஒரு மாதிரி டீச் பண்ணுவாங்களாம் ஏழைங்களோட பசங்களுக்கு அப்படின்னா அப்படி கிடையாது. இது ஆல்மோஸ்ட் எல்லா டீச்சருமே நியாயமாக அவர் ஒரு டீச்சரை பொறுத்த வரைக்கும் அவருடைய எல்லா மாணவர்களும் சமம் தான். ஸோ அதனால் எல்லா மாணவர்களுக்கும் ஒரே மாதிரி தான் அவர் பாடம் நடத்துவார், எல்லாருக்கும் ஒரே மாதிரி அட்டென்ஷன் தான் அவர் கொடுப்பார். இது ஆல்மோஸ்ட் எல்லா டீச்சரும் அந்த மாதிரி தான். ஸோ அப்போ வந்து சாதாரண ஒரு டீச்சரே இப்படி இருக்கும்போது தெய்வம் எவ்வளோ பெரிய மனசு படைச்சது. ஒரு பகவான் இருக்கார், எந்த சாமியாக இருந்தாலும் சரி, சிவனாக இருக்கட்டும், பெருமாளாக இருக்கட்டும், முருகராக இருக்கட்டும், அம்மனாக இருக்கட்டும், எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே நம்ம எல்லாருமே ஒரே விதமாக தான் பார்ப்பாங்க. ஸோ அப்போ இதில் வந்து யார் டக்குன்னு வந்து சாமியை போய் பார்த்துட்டு வரா அப்படின்னா ரெண்டு நபர்கள் தான். அதிகமாக பணம் படைத்தவர்கள், அது ஒரு கேட்டகரி. அடுத்தது அதிகாரம் இருக்கிறவங்க. இப்போ அதிகாரம் இருக்கிறவங்கன்னா பெரிய ஆளுங்க, ஏதாவது எம்எல்ஏ, எம்பி, இல்லை பெரிய பிஸ்னஸ் பர்சனு இந்த மாதிரி, இல்லை பெரிய சினிமா நடிகர், இந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க வராங்கன்னா டக்குன்னு அங்கே லைன்லலாம் நிற்க வைக்க மாட்டாங்க. உடனடியாக போய் அங்கே கூட்டு வந்துடுவாங்க. நேராக வந்து கூட்டு வந்து கருவறையிலே உட்கார வச்சு அவங்களுக்கு ஒரு 10 நிமிஷம், ஒரு அரை மணி நேரம் பூஜைலாம், ஸ்பெஷல் பூஜைலாம் சொல்லி அனுப்புவாங்க அர்ச்சகர். அதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ இன்னொரு கேள்வியும் இருக்கும். அப்போ வந்து கருவறையில் உட்காந்து சில பேருக்கு மட்டும் பூஜை பண்ணுறாங்க, அவங்களுக்கு தெய்வத்தோட அனுகிரகம் எக்ஸ்ட்ரா கிடைக்குமா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. அது எல்லாமே என்னன்னா நம்மளுடைய மன திருப்தி. இப்போ ஒருத்தர் போகிறாரு அப்படின்னா, ஒரு பணக்காரர் போகிறாரு, அவருக்கு வந்து என்னன்னா கருவறையில் போய் உக்காந்தோன்னா தெய்வத்தோட அனுகிரகம் முழுசாக கிடைக்கும் அப்படின்னு அவருக்கு ஒரு நம்பிக்கை. ஸோ அதனால் அவர் என்ன பண்ணுவார்னா, அர்ச்சகருக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக கொஞ்சம் அதிகமாக காசு போடுறாரு அப்படின்னா டெஃபினட்டாக உள்ள கருவறையில் கூட்டு போய் உட்கார வச்சு பூஜைலாம் பண்ணி அனுப்புவார். அது பணக்காரருக்கு சந்தோஷம், அர்ச்சகருக்கும் சந்தோஷம். ஆனால் இது வந்து தெய்வத்துக்கு வந்து இது எப்படி பார்க்கும், கடவுள் எப்படி பார்ப்பார் அப்படின்னா அது ஈக்குவலாக எடுத்துப்பாரா அப்படின்னா கிடையாது. கடவுளை பொறுத்த வரைக்கும் யாருன்னா உண்மையான பக்தியில் ஒருத்தன் வரான், ரொம்ப கஷ்டப்பட்டு வரான், அவன் கோயிலில் வந்து ரொம்ப நேரம் கால் கடுக்கு நின்று கஷ்டப்பட்டு எப்படியாவது தெய்வத்தை வந்து ஒரு செகண்டாவது பார்த்துட்டு கிளம்பிடுறான் அப்படின்னா அவனுக்கு அனுகிரகம் தான் அதிகம் கிடைக்குமே தவிர நம்ம ஈஸியாக ஸ்பெஷல் தரிசனம்னு சொல்லிட்டு போகிறோமே கிடைக்குமான்னா கேள்விக்குறி தான். இது வந்து கேட்கலாம். இப்போ ரொம்ப வயசானவங்க, கொஞ்சம் உடம்பு முடியாதவங்க, கால் ரொம்ப நேரம் வந்து நிற்க முடியாதவங்க, ஸோ இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் அந்த ஸ்பெஷல் தரிசனம் நல்லது தானே அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். கண்டிப்பாக நல்லது. ஆனால் அது பணம் கொடுத்துட்டு பண்ணுறது தப்பு.
எப்படி பண்ணலான்னா, உண்மையிலேயே இந்த முதியோர்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாதவங்கெல்லாம் தனியாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் வந்து ஃப்ரீயாகவே வச்சிடலாம். அந்த லைனில் நம்ம போகாமல் ஆரோக்கியத்தோடு இருக்கிறவங்க ஒரு லைனில் பொறுமையாக இருந்து பார்க்கட்டும். கொஞ்சம் வயசானவங்க, அதிகமாக நடக்க முடியாதவங்க, அதிகமாக நிற்க முடியாதவங்க, இந்த மாதிரி கேட்டகரியிலலாம் இருக்கிறவங்க டெஃபினட்டாக ஒரு தனி ரோ கொடுத்தா இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. அவங்க சீக்கிரம் போய் பார்த்துட்டு வரலாம். அது வரைக்கும் நம்ம பொறுத்து இருக்கிறதுல தப்பே கிடையாது, தவறே இல்லை. எங்கே தவறாகுது அப்படின்னா, பணம் இருக்கிறவன் சீக்கிரம் போகிறான், பணம் இல்லாதவன் வெயிட் பண்ணுறான், அதுதான் அங்கே தப்பாகுது. இல்லை இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோயிலை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜஸ்ட்டு கோயிலுக்கு போனோம், டக்குன்னு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டோம், சாமிக்கு ஒரு வணக்கத்தை வச்சோம், டக்குன்னு கிளம்பி வந்தோம் அப்படின்னா அந்த கோயில் போனதுக்கு உண்டான விஷயம் நடக்குமா அப்படின்னா நடக்காது. இது ஜோதிட ரீதியாகவே நடக்காது. ஏன்னா ஒரு கோயிலில் போனோம்னா அந்த கோயிலுடைய ஈர்ப்பு சக்தி, அந்த எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாம் நமக்கு கிடைக்கணும்னாலே அட்லீஸ்ட் அந்த கோயிலில் ஒரு நாளிகையாவது நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அந்த கோயிலில் ஒரு நாளிகையாவது நம்ம இருக்கணும். ஒரு நாளிகைனா என்ன? மினிமம் 24 நிமிஷம். ஒரு கோயிலுக்குள்ளே போயிட்டீங்க, என்டர் ஆகிட்டீங்க அப்படின்னா அங்கே 24 நிமிஷமாவது அந்த கோயிலில் இருந்தால் தான் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு உண்டான பலாபலன்கள் கிடைக்கும். மினிமம் 24 நிமிஷம். அட்லீஸ்ட் என்ன கேட்டிங்கன்னா ஒரு மணி நேரம் இருக்கிறது நல்லது. நிறைய பேர் வந்து சொல்லலாம், நான் வந்து ஒரு நாளைக்கு 10 கோயில் போவேன், 15 கோயில் போவேன். அது போயிட்டு வரலாம், சும்மா போய் அட்டண்டன்ஸ் போட்டு வர கணக்கு தான். அதனால பெருசாக மாற்றம் வருமானா வராது. நிறைய பேர் வந்து நம்ம இப்போ கன்சல்டேஷன் இருக்கும்போதே நாம் சொல்லுவோம், இந்தந்த கோயிலுக்கு போங்க, இந்த கோயிலில் போயிட்டீங்கன்னா, நீங்கள் இந்த இடத்துக்கு போயிட்டீங்கன்னா முடிஞ்சதுன்னா அங்கே ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வாங்க அப்படின்றதே நான் பல பேருக்கு சொல்லியிருக்கேன். சில பேர் வந்து இந்த விஐபி, கொஞ்சம் நல்ல பணக்காரங்க, அதிகாரத்தில் இருக்கிறவங்க, எம்எல்ஏ இல்லை அரசியலில் பெரிய பதவியில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி நபர்களுக்கு வந்து நான் சொல்லும்போது ஸ்பெஷல் டேயில் போகாதீங்க, சாதாரண நாளில் போங்க அப்படின்ற மாதிரி தான் அழுத்தி சொல்லுவேன். அதில் கூட ஒருத்தர் கேட்டார், என்ன என்ன தேதியில் நீங்கள் போகணும்னு சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக போகிறேன். ஏன்னா எனக்கு பெரிய கூட்டம்லாம் பெரிய விஷயம் இல்லை, ஏன்னா நான் போனேன்னா அங்கே எனக்கு தனியாக வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். நான் சொன்னேன், அதனால தான் நீங்கள் ஸ்பெஷல் டேயில் போகக்கூடாது, சாதாரண நாளில் நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். என்னென்னா, ஒரு கூட்டம் அதிகமாக இருக்குது ஒரு ஸ்பெஷல் டேயில், ஒரு 500 பேர் நிற்கிறாங்க. அப்போ அந்த 500 பேரை முந்திட்டு ஒருத்தர் வந்து டக்குன்னு அதிகாரம் இருக்குன்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடுறாரு. அவருக்கு போன காரியம் நடக்குமா அப்படின்னா நிச்சயமாக நடக்காது. ஏன்னா அந்த 500 பேரும் கடந்து தானே இவர் போகிறார். 500 பேரை வெயிட் பண்ண வச்சுட்டு அவரை கடந்து தான் இவர் போகிறார். ஸோ அப்போ வந்து அந்த 500 பேருடைய கர்ம வினைகள் இவருக்கு வந்து சேரும்.
தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. கோயிலில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு க்யூவில் நிற்கிறீங்க அப்படின்னா பல பேர், இல்லை குறிப்பாக பெண்கள் தான் அதிகம் ஆண்களை விட. எப்படின்னா க்யூவில் நிற்கிறவங்கள முந்தி அடிச்சுட்டு சைடில் புந்து உள்ளே போயிடுவாங்க, அதெல்லாம் இருக்குது. ஆனால் அப்படி போகலாமா அப்படின்னா போகக்கூடாது. ஏன்னா நம்ம ஒரு 2 பேரை முந்தி போகிறோன்னா அந்த 2 பேருடைய கர்மாவை நம்ம வாங்குறோம்னு அர்த்தம். கோயிலில் போகிறது கர்ம வினைகளை கழிக்கிறதுக்கு. ஆனால் அங்கே போயிட்டு நம்ம இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் பண்ணிட்டு கர்ம வினைகளை இன்னும் லோடு எக்ஸ்ட்ரா ஏற்றிட்டு தான் வரும். உங்களுக்கு முன்னாடி லைனில் ஒரு முன்னாடி 10 பேர் நிற்கிறாங்கன்னா பொறுமையாக நின்று போங்க. அந்த 10 பேர் போனதுக்கப்புறம் போங்க. அதில் டக்குன்னு வந்து யாராவது வந்து கொஞ்சம் கேப் கிடச்சுன்னா டக்குன்னு உள்ளே பூந்துடுறாங்க. அப்படியெல்லாம் பண்ணலாமா அப்படின்னா பண்ணக்கூடாது. அது தெளிவாக புரிஞ்சுக்கணும். இன்னொரு கேள்வி கேட்கலாம், சரிங்க இது கோயிலில் வந்து நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் சில கோயிலில் வந்து எப்பயுமே கூட்டம் அதிகமாக இருக்குது, ஆனால் நாங்கள் ரொம்ப பிஸியான ஆளுங்க, அவ்வளோ நேரம் வெயிட் பண்ண முடியாதுங்க, ரொம்ப வேலை டைட்டாக இருக்கும். ஸோ அப்போ நாங்கள் எப்படி போகிறது? கோயிலுக்கு இன்னைக்கு போகணுன்னு ஆசை, ஒரு பிரதோஷம் அன்னைக்கு இந்த கோயிலுக்கு போகணுன்னு ஆசை, ஆனால் பிரதோஷம் அன்னைக்கு போனால் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும், என்ன பண்ணுறது? நாங்கள் ரொம்ப பிஸியான ஆளுங்க, டைம் எல்லாம் கிடையாது அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னா கோயில் போகாதீங்க, அதுதான் பெட்டர். அவ்வளோ பிஸியான ஆளுங்கன்னா கோயில் போக வேண்டிய அவசியமே கிடையாது. கோயில் எப்போ போகணும் அப்படின்னா நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது போயிட்டு வரலாம், தப்பே கிடையாது. இப்போ சாமி வந்து கோச்சுக்கு போதா, ஏன் நீ வந்து உன்னோட வேலையெல்லாம் விட்டுட்டு என்னை வந்து பார்க்கல அப்படின்னு தெய்வம் கேட்க போகுது? கிடையாது. நம்ம பிஸியாக இருக்கும்போது நம்ம வேலையை பார்க்கணும். ஃப்ரீயாக இருக்கும்போது எல்லா கோயில் குளத்துக்கும் போயிட்டு வரலாம். இப்போ நானே எடுத்துக்கோங்களேன், கன்சல்டேஷன் டைட்டாக இருக்கும், சில நேரங்களில் சாப்பிடவே நேரம் இருக்காது. அந்த மாதிரி டைட்டான நாட்கள்லாம் நிறைய இருந்திருக்கு. ஸோ அப்போ என்ன பண்ணுவேன், அப்போ வந்து உடனடியாக நான் வந்து இருக்கிற கன்சல்டேஷன்லாம் விட்டுட்டு நான் கோயில் போகிறேன், அங்கே போகிறேன், திருவண்ணாமலை போகிறேன், கும்பகோணம் போகிறேன் அப்படின்னு போக முடியாது என்னால். ஸோ அப்போ வந்து கன்சல்டேஷன்லாம் முடிச்சுட்டு என்னைக்கு கொஞ்ச நாள் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் டைம் கிடைக்குதோ அப்போ தான் கன்சல்டேஷன் அந்த தேதியில் எதுவும் புக் பண்ணாமல் ஏதாவது வெளியூரில் இருக்கக்கூடிய கோயில் குளத்துக்கு போயிட்டு வர்றது வழக்கம். ஸோ அப்போ வந்து நம்ம வந்து கோயில் குளம் ஒரு ஜோசியர்னால் தினமும் போனோம் அப்படின்னா தினமும் போயிட்டு வந்தால் இப்போ ஒருத்தர் கன்சல்டேஷன் புக் பண்ணாருன்னா 3 மாதம் ஆகும், 4 மாதம் ஆகும், அந்த லெவலுக்கு வெயிட் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ அவ்வளோ பொறுமையெல்லாம் யாருக்கும் கிடையாது. குறிப்பாக அதே மாதிரி ஜோசியங்கிறது டக்குன்னு எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் பார்க்குறோமோ அவ்வளோ நல்லது. ஏன்னா எல்லாருமே ஜோசியரை பார்க்க வர்றது ரொம்ப குழப்பத்தில் வருவாங்க, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை, சார் எனக்கு இன்றைக்கே பாருங்கள் நாளைக்கே பாருங்கள் அப்படின்னு வரவங்கெல்லாம் முக்கால்வாசி அந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலை தான் வருவாங்க. ஸோ அப்போ அவங்களெல்லாம் விட்டுட்டு நான் கோயிலுக்கு போகிறேன், நீங்கள் வந்து ஒரு 2 மாதம் கழித்து என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், கன்சல்டேஷன் புக் பண்ணுறேன் அப்படின்னா சரியாக வராது. ஸோ அதுதான் விஷயம். நம்மளுடைய வாழ்க்கையில் எது ப்ரையாரிட்டி, எல்லாமே நமக்கு முக்கியம்தான். நம்ம பார்க்குற வேலை முக்கியம், அதே மாதிரி தெய்வத்துக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் முக்கியம். ரொம்ப நம்ம பிஸியாக இருக்கோம் அப்படின்னா கோயில் பக்கம் போக வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம என்னைக்கு ஃப்ரீயாகும் அப்போ தாராளம் போயிட்டு வரலாம். ஸோ அதுதான் விஷயம், சரிங்களா? கோயிலை பொறுத்த வரைக்கும் பணம் கொடுத்துட்டு டக்குன்னு தரிசனம் பண்ணிட்டு முடிச்சுட்டு வர்றதுனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா அப்படின்னா கிடையாது. எந்த கோயில் போனாலும் மினிமம் ஒரு நாளிகையாவது அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இப்போ ஒரு சில கோயிலெல்லாம் இருக்குது, அந்த கோயிலில் போயாச்சுன்னா என்னன்னா உடம்பு சரியாகும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. ஆனால் இன்னைக்கு ஒரு பெரிய கோயில் அது, அதாவது என்னன்னா பழங்காலத்து கோயில் அது. அந்த கோயிலில் போயிட்டு வந்தால் உடம்பு சரியாகும் அப்படின்ற ஐதீகம். ஆனால் அந்த பழங்காலத்து கோயிலில் இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டாங்க, மாற்றி அமைச்சிட்டாங்க. அங்கே வந்து உள்ள சூடாக இருக்குது அப்படின்னு பெரிய எக்ஸாஸ்ட் ஃபேனெல்லாம் வச்சுருக்காங்க, நிறைய ஃபேனெல்லாம். இன்னும் தெரியல, ஃப்யூச்சரில் மேபி ஒரு 10-20 வருஷம் கழித்து அந்த கோயிலில் வந்து ஏசி கூட போடலாம். ஏன்னா சூடு அதிகமாக இருக்குது, சூடு அதிகமாக இருக்குது, கூட்டம், மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி கோயிலில் பல மாற்றங்கள் பண்ணுறாங்க. இந்த பண்ணுற மாற்றங்கள்லாம் நல்லதா அப்படின்னா கிடையாது. இந்த கோயில் வந்து பழங்காலத்து கோயில். அப்போ அந்த கோயில் கட்டினவங்களுக்கு தெரியாதா இதில் வந்து பெருசாக வந்து காற்று வெளிச்சம்லாம் பெருசாக வரல, ஸோ வரவங்க வந்து கஷ்டப்படுவாங்க, வரவங்களுக்கு ரொம்ப வெக்கையாக இருக்கும், சூடாக இருக்கும், நிறையா வேர்த்து கொட்டும் அப்படின்ற மாதிரி அந்த கோயிலை கட்டின ஒரு 500-1000 வருஷம் முன்னாடி கோயில் கட்டினவங்களுக்கு தெரியாதா? அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஏன் அப்படி கோயில் கட்டுறாங்க அப்படின்னா, அந்த கோயிலுக்கு போகும்போது நம்ம வந்து ஒரு கூட்டத்துலேருந்து போவோம், ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரி இருக்கும், பெருசாக வந்து காற்று இல்லை, வெளிச்சம் இல்லை, ரொம்ப வந்து அனல் கொதிக்கும், சூடாக இருக்கும், உடம்புலேருந்து வேர்வை இருக்கிற எல்லா வேர்வையும் கொட்டும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட நீர் வெளியேறும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம், அந்த சயின்டிஃபிக்கல் விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். அது நடக்கும்போது தான் நம்மளுடைய உடம்பு சரியாகும். ஸோ இப்போ இன்னைக்கு அதே கோயிலில் பெருசாக வந்து எல்லா இடத்துலையும் ஓட்டை போட்டு பெரிய பெரிய எக்ஸாஸ்ட் ஃபேன் வச்சுட்டாங்க. அப்போ முன்னாடி போனவங்களுக்கு இருக்கக்கூடிய அதே பலன் இன்னைக்கு போகிறவங்களுக்கு இருக்குமா அப்படின்னா இருக்காது. காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு அந்த லெவலுக்கு அங்கே போயாச்சுன்னா உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட நீர் முழுசாக வருமானா வராது. இப்போ இதே கோயிலில் இன்னும் கொஞ்சம் ஆல்டர் விஷயங்கள்லாம் பண்ணி ஃப்யூச்சரில் ஒரு ஏசி எல்லாம் போடுறாங்க அப்படின்னா அந்த கோயில் போயிட்டு வர்றதுக்கு உண்டான பிரயோஜனம் துளி கூட இருக்காது. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் ஆன்மீகமும் இருக்குது, அறிவியலும் இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், எந்த கோயில் போனாலும் சரி முடிஞ்ச லெவலுக்கு நார்மல் டிக்கெட் எடுத்துட்டு நார்மலான தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஸோ இதுதான் நமக்கு நல்லது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த விஷயத்தில் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத வீடியோ கீழே கமெண்ட்ஸு எல்லாருமே போடுங்க, சரிங்களா? Thank you friends.